ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, இரட்டிப்பு நற்செய்தியை உன்னை தேடித்தர இவ்வளவு நேரமும் உனக்காக காத்திருந்தேன். என்னை பார்த்ததும் சிறிதும் அலட்சியப்படுத்தாமல் என் மீதான அதிக பக்தியை நீ வைத்திருப்பதாய் உள்நுழைந்திருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும் துயரங்களையும் போக்குவதற்காக உன் வாழ்வை தேடி நான் வந்திருக்கின்றேன். நீ படும் வேதனையிலிருந்து உன்னை காத்து உன்னை ரட்சிப்பதற்காக உன் முருகன் நான் வந்திருக்கின்றேன். எந்த விஷயத்திலெல்லாம் பெரும் அவஸ்தைகளையும் பெரும் பாடுகளையும் சந்தித்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தில் பேரின்பத்தை நீ பெறக்கூடிய அளவிற்கு மகிழ்ச்சியை உன் வாழ்வில் நான் கொண்டு வந்து சேர்க்கப் போவதை தெரிவிக்கத்தான் வந்திருக்கின்றேன். பூத்து குலுங்கும் பூங்காவனம் போல உன்னுடைய வாழ்க்கை இனி மாறப்போகின்றது. துன்ப காலம் முடிந்து பொற்காலம் உன் வாழ்வில் ஆரம்பமாக போகின்றது. உன் எதிர்காலத்தை பற்றி எந்த விஷயத்தில் நீ அதிக அளவு கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த விஷயத்தில் நான் மாபெரும் லீலையை புரிந்து உனக்கு சாதகமான முடிவை பெற்று தரும்படி பல விஷயங்களை செய்து கொடுக்க இருக்கின்றேன். சிறிது காலம் பொறுத்திரு என்று நான் சொன்னதன் காரணமாக இத்தனை வருடங்களாக காத்திருந்து விட்டாய். நீ காத்திருந்ததன் பலன் எல்லாம் உனக்கு கைகூடி வரப்போகின்ற நல்ல காலம்தான் இப்பொழுது ஆரம்பமாகியிருக்கின்றது. பல கற்பனையிலேயே இது நாள் வரை உன் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தாய். அந்த கற்பனையானது கனவானது நிஜமாக கூடிய மெய்ப்படக்கூடிய நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. உன் கனவுகளை எல்லாம் நிஜமாக்கி தர வேண்டும் என்று நான் ஆணையிட்டு இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, அத்தனை தேவதைகளும் உனக்கு சாதகமாக உனக்கு பல உதவிகளை செய்து தரப் போகின்றது. உன் கனவுகள் மெய்ப்படக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. உன் கஷ்டங்களை எல்லாம் பிறரிடம் சொல்லி அழுகின்றாய். அவர்கள் அதை கேட்கும் பொழுது உனக்கு ஆதரவாக பேசுகின்றார்கள். ஆனால் நீ சென்ற பின்னோ அவர்கள் உன்னை பற்றி புறம் கூறுகின்றார்கள். என்னையே குறை கூறுவதும் புறம் கூறுவதுமாக இருக்கும் பொழுது மனிதர்களை பற்றி புறம் கூறாமல் இருப்பார்களா என்ன? என் அன்பு குழந்தையே, நீ படும் கஷ்டங்களை எல்லாம் நான் பார்த்து கொண்டு எதுவும் செய்யவில்லை என்று மட்டும் நினைத்து விடாதே. உனக்கு தேவையான விஷயங்களையும் உன் வாழ்விற்கு தேவையான அற்புதங்களையும் நான் செய்து கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். எப்பொழுது எல்லாம் முருகா என்னை காப்பாற்று என்று இரு கரம் கூப்பி என் முன் வந்து நிற்கின்றாயோ அப்பொழுது எல்லாம் அந்த கணமே நான் உன் முன் தோன்றி உன் கண்ணீரையும் கவலைகளையும் போக்க முற்படுகின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல்கள் இன்னும் நிறைவேறவில்லையே என்று கவலைப்படாதே. அத்தனையையும் நடத்த தயாராக வந்திருக்கின்றேன். உன் மனதின் எண்ணங்கள் எப்படி இருக்கின்றது, அதிலிருந்து உதிரக்கூடிய அத்தனை சிந்தனைகளும் எப்படி இருக்கின்றது என்று எனக்கு முழுமையாக தெரிந்திருக்கின்றது. ஒருவருக்கும் ஒரு தீங்கும் நினைக்காத வண்ணம் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி நீ சிந்திக்கக்கூடிய அளவிற்கு நீ பக்குவங்களை பெற்றிருக்கின்றாய்.
பிறருக்கு தீங்கு நினைத்தால் நமக்கு தீங்கு நடக்கும் என்பதை முழுவதுமாக அறிந்து செயல்படுகின்றாய். அதை அறியாமல் ஏனோ உனக்கு சிலர் தீங்கிழைக்க நினைக்கின்றார்கள். அதன் பின் விளைவுகள் என்ன என்று தெரியாமல் அவர்கள் உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய எண்ணங்களை நான் தவிடுபொடி ஆக்குவேன். அவர்களுடைய திட்டங்கள் உன் வாழ்க்கையில் பலிக்காத அளவிற்கு நான் உனக்கு உறுதுணையாக இருந்து செயல்படுவேன். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் வந்து ஒரு மாதிரி பேசுகின்றார்கள். நீ சென்றவுடன் பிறரிடம் அவர்கள் உன்னை குறை கூறும்படி நடந்து கொள்கின்றார்கள். ஏன் இப்படி என்று கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு மனிதர்களுடைய இயல்பு குணம் அப்படி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, பிறருக்கு நலன் நினைத்தால் நமக்கு நலன் தானாக நடக்கும் என்று அறி அறிய மறுத்தவர்கள்தான் அவர்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை மறவாமல் நான் எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிக் கொடுக்க வேண்டும் என்று உனக்கும் மேலாக ஆவல் கொண்டிருப்பவன் நான் தான். உன்னுடைய அத்தனை கஷ்டங்களையும் குறைகளையும் நீக்க அவதாரம் எடுத்து வந்திருக்கின்றேன். இன்றைய நல்ல நாளில் நீ என்னுடைய வாக்கை கேட்டுக்கொண்டிருந்தால் உனக்கு கஷ்டம் கொடுத்தவர்களும் உனக்கு துன்பம் கொடுத்தவர்களும் சாதாரணமாகவே உன்னை விட்டு விலகி நிற்பார்கள். உன்னை பார்க்கும் பொழுது அவர்கள் எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக மாறக்கூடிய அளவிற்கு என்னுடைய அருள் உன் மீது இனி பொழிந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் சோகத்தில் இருக்கும் நீ இனி எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கும்படி உன்னுடைய நிலையை நான் மாற்றி கொடுப்பேன். நல்லது நடக்கப் போகின்றது, நல்ல நேரம் தொடங்கப் போகின்றது, நம் வாழ்க்கை மாறப்போகின்றது, இனி பொற்காலம்தான் என்று நான் சொல்வதை நீ மனதிற்குள் ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு இரு. அந்த நம்பிக்கைதான் உனக்கு அனைத்தையும் நடத்தி கொடுக்கும். நம்பிக்கை இல்லாத நிலை எப்பொழுதுமே உனக்குள் இருந்து பிறப்பெடுக்கக்கூடாது. அவ நம்பிக்கையோடு செய்யும் செயல்கள் எதுவாக இருந்தாலும் அது வெற்றி பெறுவது இல்லை. நம்பிக்கையோடு முயற்சிகளை செய், உனக்கான வெற்றிகளை நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். ஒளிமயமான வாழ்க்கையை தான் இனி வரும் ஒவ்வொரு விடியலும் உனக்கு கொடுக்கும். உன் மனதில் இருக்கக்கூடிய கேள்விகள் அத்தனைக்கும் உனக்கு விடையை நானே நேரில் வந்து கொடுப்பேன். உன்னுடைய முருகனை நீ இவ்வளவு சரணடைந்த பின்னும் இன்னும் உன்னை துன்பம் நீடிக்காது. நீ விலகி செல்லக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை உனக்கு உடனுக்குடன் கிடைக்கும்படி நான் செய்வேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பாதை எப்பொழுதும் தவறான பாதையாக இருந்தது கிடையாது. முன்வினையினுடைய பயன்கள் இனி நீ பெறப்போகின்றாய். தீவினைகளுடைய பயன்களை நிறைய அனுபவித்து விட்டாய். இனி புண்ணியத்தின் பலனை பெற்று மகிழப் போகின்றாய். உன் வாழ்வில் நிகழும் துயரங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகின்றது. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படக்கூடிய அளவிற்கு இனி எல்லா அற்புதமும் நடக்கும். உன்னை நேசிக்கும் உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றது. அந்த துயரத்தில் நீ இருக்கின்றாய். நீ நேசிக்கும் உறவு உன்னை விட்டு ஏன் விலகியது என்ற கேள்வி உனக்குள் இருக்கின்றது. காலமும் நேரமும் சரியாக கூடி வரும்பொழுது தானாக அந்த உறவு உன்னை வந்து சேர்ந்து மகிழ்விக்கும். இறைவனுடைய துணை இருக்கும் பொழுது துயரங்கள் உன்னை விட்டு பறந்து போகும். உன் பிறப்பின் ரகசியத்தை அறிந்தவன் நான். உன் இலக்கு என்ன, நீ எதற்காக இந்த பிறவியை எடுத்திருக்கின்றாய், எதை செய்ய முற்படுகின்றாய் என்று எனக்கு தெரியும்.
அந்த விஷயங்களை எல்லாம் நீ சிறப்பாக எந்த ஒரு தடையும் இல்லாமல் செய்து முடிக்க, உன் இலக்கை எட்ட நான் உனக்கு உதவி செய்வேன். என் அன்பு குழந்தையே, நீ போகும் பாதை மிகவும் தெளிவான பாதை. நான் உனக்கு காட்டிய பாதை அது உன் வாழ்வின் நோக்கத்தை நீ எட்டி பிடிக்க உதவியாக இருக்கும். வண்ணமயமாக இன்றைய விடியல் உனக்காக விடிந்திருக்கின்றது. இனி எதற்காகவும் கவலைப்படாதே. உன்னுடைய முயற்சியெல்லாம் நிறைய வெற்றிகளை பெறக்கூடியதாக மாறும். என்னுடைய பிரியமான குழந்தையாக நீ இருப்பதால் நல்ல நேரத்தை இக்கணமே தொடங்கி வைத்து விட்டேன். என்னுடைய நல்ல வார்த்தைகளை அதனால்தான் உன் செவியார நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய சொந்தம், உன்னுடைய நட்பு எதுவாக இருந்தாலும் அது உனக்கு நல்லதை நினைக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்குள் புகுந்து நான் மாற்றத்தை ஏற்படுத்துவேன். தீயவை எதுவும் உன்னை தீண்டாது, துன்பம் எதுவும் உன்னை அண்டாது. எல்லா நேரமும் வேலோடும் மயிலோடும் உனக்கு உறுதுணையாக வந்து எல்லா பக்கமும் பாதுகாப்பாக இருந்து உன் வாழ்வில் நீ முன்னேற நான் வழிகாட்டியாக இருப்பேன். தற்சமயம் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலைகளை கண்டு பதட்டமாகவோ பயப்படவோ கூடாது. தைரியமும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் எந்நேரமும் உனக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த மூன்றும் இணைந்து உன்னுடைய முயற்சியை மிக பெரும் வெற்றியாக மாற்றிக் கொடுக்க உதவும். என்னுடைய ஆலயத்திற்கு நீ வருவாய். மனமாற என்னை இரு கரம் கூப்பி நன்றி சொல்வாய். அந்த நேரம் தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்து விட்டது. உன்னிடத்தில் நான் எதை பார் எதிர்பார்க்கின்றேனோ அதை நீ என்னிடம் நிரூபித்து காட்டி உனக்கான வேண்டுதலை நீ நிறைவேற்றி கொள்ளப் போகின்றாய். சோதனை காலம் முடிந்தது. இனி உனக்கான பொற்காலம் ஆரம்பமாகிவிட்டது. பிறரால் இனி எப்பொழுதும் நீ ஏமாற மாட்டாய். உன்னுடைய புத்திசாலித்தனத்தால், புத்தி கூர்மையால் இனி பல முன்னேற்றங்களை நீ அடைய தயாராகி விடுவாய். உன் விருப்பங்கள் அத்தனையையும் நான் நிறைவேற்றி கொடுத்து உன்னை மனமகிழ்வோடு நான் வாழ வைப்பேன். உன் வாழ்நாள் முழுக்க நீ நினைத்து பார்க்க முடியாத சந்தோஷங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக உனக்கு கிடைத்தபடியே இருக்கும். எல்லா நாளும் இனி உனக்கு சந்தோஷமான நாள்தான். நல்லது நடக்கும்.